எங்கடா கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் கைஸ், நான் ஒரு பெட் வாங்க தான் கிளம்பிட்டேன். ஆல்ரெடி நீங்கள் வீடியோவில் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஸோ என்ன பெட்டுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ நான் போக போகிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட் ஷாப் தான். கோயம்புத்தூர் சிங்கநல்லூரில் வசந்தா மில் அந்த ஸ்டாப்புக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும். அதுக்கு முன்னாடி தான் இவங்களோட கடை அமைஞ்சிருக்கு. கடையோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா Mister and Missus Exotic Pets. இவங்க ஃபுல்லுமே எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் மட்டும்தான் ப்ரீட் பண்ணி சேல் பண்ணுறாங்க. உள்ளே என்ட்ரி ஆனவுடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே என்னென்ன இருந்துச்சுன்னா பெர்ஷியன் கேட் தான் இருந்துச்சு. பெர்ஷியன் கேட்டில் வந்து எல்லா வெரைட்டியும் வச்சுருக்காங்க. ஸோ இன்கேஸ் அவங்ககிட்ட ஸ்டாக் இல்லைனாலும் வெளியிலேருந்து எடுத்து தருவாங்க அப்படின்னு சொன்னாருங்க. ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட்லேருந்து இந்த பெர்ஷியன் கேட் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு இந்த குட்டி ரொம்பவே பிடிச்சது. இந்த ரெண்டு குட்டி ரொம்ப அழகாக விளையாண்டுருந்துச்சி. ஸோ அதுக்கடுத்து உள்ளே போனீங்கன்னா வேறு எக்ஸாட்டிக் வெரைட்டி வெரைட்டியான snakes and dwarf hamsters, hamsters, sugar glider, hedgehog அப்படிங்கிற எல்லா வெரைட்டியும் அவங்களே ப்ரீடும் பண்ணி அண்ட் அவங்களே சேலும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம எடுக்க போகிறது பார்த்திங்கன்னா டிராஃப்ட் ஹாம்ஸ்டர், அதுதான் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். ஜெர்பல் எடுக்கலான்னு தான் நான் ஆக்சுவலாக போயிருந்தது. ஆனால் அங்கே போயிட்டு எனக்கு மனசு மாறிடுச்சு. சரி, ஒரு ஒரு சில நேரத்தில் ஹாம்ஸ்டர் மேலேயும் கண்ணு போச்சு. சரி வேண்டாம், கடைசி நேரத்தில் நம்ம ஏன் கன்ஃபியூஸ் ஆகிட்டோன்னு சொல்லிட்டு ட்ரா டிராஃப்ட் ஹாம்ஸ்டரை எடுத்துட்டேன். ஸோ டிராஃப்ட் ஹாம்ஸ்டரில் எது எடுக்கிறதுன்னு எனக்கு ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. நானும் ஒரு நிறைய வெரைட்டிஸ் மாறி மாறி செக் பண்ணி பார்த்தேன். எந்த கலர் எடுக்கலாம் ஏது எடுக்கலான்னு ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப நேரமாக அது உட்காந்து வெயிட் பண்ணி ஒவ்வொரு கலரையும் செ செக் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். எது கடிக்குது எது கடிக்காது அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். ஸோ இந்த ஒயிட் ஒன்று எடுத்தேன் ஃபஸ்ட்டு போன உடனே. இந்த ஒயிட் ஆனால் கடிச்சிது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பாண்டா வெரைட்டி, இந்த பாண்டா எடுக்கிறதுக்காக தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இதுக்காக இதை பார்த்த உடனே நான் எடுத்துட்டேன். ஸோ அது போக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த அக்கோட்டிக் கலர், அந்த க்ரே கலர் தான் எடுத்தேன். அது கடிச்சு வச்சிருச்சு என்ன. ஸோ அதனால் அது உள்ளே போட்டு இந்த ஒயிட் கலர் எடுத்துட்டேன். ஸோ இதோட மியூட்டேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா அல்பினோ மியூட்டேஷன் மேல், அதாவது பியூர் ஒயிட்டாக இருக்கிறது வந்து அல்பினோ மியூட்டேஷன், அது வந்து மேலு. பா இன்னொரு மியூட்டேஷன் வந்து பாண்டா. இவங்க வந்து டா டிராஃப்ட் ஹாம்ஸ்டர். ஸோ இன்னொரு மியூட்டேஷன் வந்து பாண்டா, அதாவது பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்துச்சுல்ல அது வந்து ஃபீமேல். ஸோ அது போக இவங்ககிட்ட வந்து சுகர் கிளைடர்ஸ் இருக்குது, ஹெட்ஜாக்ஸ் இருக்குது. ஸோ கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்கோட பாக்ஸு. ஸோ இதில் தான் இவங்க போட்டு ப்ரீடிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மேலே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சேலுக்காக போட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் ப்ரீடிங் கேஸ்ட் போட்டு வச்சு குட்டி போட்டிருக்கிறது. உள்ளே குட்டி இருக்குது தெரியுதா? ஸோ ஒரே ஒரு குட்டி போட்டிருக்கு. ஸோ அது போக நிறைய கேஜஸ், எம்டி கேஜஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நான் எம்டி கேஜஸ்ன்னு நினச்சி தான் உள்ளே பார்த்தேன். உள்ளே பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது எம்டி கேஜஸ் இல்லை, உள்ளே சுகர் கிளைடர்ஸ் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர் சுகர் கிளைடர் வச்சுருக்காங்க. அது போக ஹெஜாஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரீடிங் பாக்ஸ் போட்டு தான் ப்ரீட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம நம்மளோட ஒரு ஒரு பேர் ஆஃப் ஹாம்ஸ்டர்ஸை வாங்கிட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து.
வாங்கியாச்சு. என்னென்னு உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிட்டேன். பட் இதுதான் நம்ம வாங்கியிருக்கிறது. நான் இந்த பாக்ஸில் போட்டு கொடுத்தாங்க அவங்க. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் என்ன இருக்குன்னு. சி இவங்க தான் ஒயிட், இன்னொன்று வந்து பாண்டா. நல்லா இருக்கா? செமையாக இருக்கானுங்களா? நல்லா ஆக்டிவாக இருக்கான். இவன் ஃபீமேல், இவன் மேல். ஓ பார்ப்போம். கடிக்கிறானுங்க. இவன் கொஞ்சம் கடி கம்மியாக தான் இருக்குது, இவன் கொஞ்சம் கடிக்கிற மாதிரி இருக்கான். நீங்கள் கொஞ்ச நாள் ஆகும், ஒரு மூணு நாலு நாள் ஆனதுக்கப்புறம் உனக்கு செட் ஆயிடணும் இடம்லாம், அதுக்கப்புறம் ஓகேவாக இருக்கும். ஸோ இதோட அப்டேட்டே நான் இனிமேல் போடுறேன் கேஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சேன். நல்லா கழுவி எடுத்துட்டேன் ரெண்டையும், பாக்ஸையும் மூடி ரெண்டையும் கழுவி எடுத்துகிட்டு அது கொஞ்சம் நேரம் வெயிலில் வெளியில் வச்சுருவோம். அப்புறம் இதில் ஓட்டையெல்லாம் போடணும். இது ஆல்ரெடி நம்ம ஆஃப்ரிக்கனுக்கு வாங்கின வாட்டர் ஃபீல்ட்ரு, ஸோ இதே தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல். இந்த மூடியில் டாப்பில் இருக்கிறது கொஞ்சம் கட் பண்ணி அதில் இதை வச்சிடணும். காட்டுறேன். இது தீயில காமிச்சு
பெட்டுக்கு எல்லோரும் நெல்லுமி தான் போடுவாங்க. ஆனால் நான் மரசீவல் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுதான் கொஞ்சம் காஸ்ட் கம்மியாக இருந்துச்சு. அதனால் அதை போட்டு பெட் செட் பண்ணிட்டேன்.
Box ready. Okay, so இதுதான் செட் பண்ணிட்டோம், எல்லாம் போட்டு ஓகேவா. இப்போ நம்ம காட்டுறேன். பயந்துட்டு இருக்கிறானுங்க. இந்த பாண்டா கலர் செமையாக இருக்கான்.
ஃபைனலாக ரெண்டையும் உள்ளே போட்டு பாக்ஸும் செட் பண்ணியாச்சு, வாட்டர் ஃபீல்டும் செட் பண்ணியாச்சு. ஸோ இதோட அப்டேட் வீடியோ வந்து நான் உங்களுக்கு சே நம்ம சேனலில் கண்டினியூஸாக போடுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் கண்டினியூஸாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங் கைஸ்.